செய்வதற்கெல்லாம் வந்துட்டு முன்னாள் மாணவர் சங்கமாக அமைக்கப்பட்டால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். பிறகு அங்கு வசூலிக்கப்படக்கூடிய நிதிகள்லாம் முறையாக நிர்வகிக்கப்படும், எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்பதற்காக தான் நாம் முன்னாள் மாணவர் சங்கங்களை அமைப்பதற்கு ஊக்குவித்து வருகின்றோம். அப்படி முன்னாள் மாணவர் சங்கங்கள்லாம் அமைக்கப்படுவதனால் அல்லது அமைக்கப்பட்ட சங்கங்கள்லாம் தேசியத்தோடு இணைவதற்கு என்ன அவசியம் அப்படின்லாம் சில கேள்விகள்லாம் இருக்கும்ன்றது குறைந்து விட்டது. புத்தகங்கள் படிப்பது எவ்வளவு அவசியம் என்பது உங்களில் பல பேருக்கு தெரியும். தெரிஞ்சும் இன்றைய சூழ்நிலையில் எல்லாம் வந்து இந்த படிக்கிறது அப்படின்றது ஒரு அப்படியே விடுபட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகளுக்கு படிக்க தூண்டக்கூடிய அந்த மாதிரியான வடிவமைப்பு, அந்த மாதிரியான வண்ணங்கள், கதைகளின் அமைப்பும் வந்து அந்த மாதிரியான ரொம்ப அற்புதமான திட்டமாக இது இருந்தது.
வணக்கம் அன்புக்குரிய ஊடக கலைஞர்களே, பத்திரிகையாளர்களே மற்றும் எல்லாருக்கும் அந்த வேலையில ரொம்ப ரொம்ப நன்றி.
அதனால்தான்
இந்த நிகழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்னன்னா, பிரத்தாமான்னு சொல்லக்கூடியது மலேசிய முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர்களுடைய சங்கம் பேரவை. ஆக இவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நிறைய பேர் வந்து இந்த இயக்கம் இருக்கிறது, தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கும். அதே நேரத்துல இவங்களுடைய நடவடிக்கை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கும் இருக்கும். அதை நீங்க உங்களுடைய கேள்விகளை நீங்க கேட்கலாம். அதே நேரத்துல இவங்களுடைய ஏற்பாட்டுல வாசிப்பை நேசிப்போம்ங்கிற ஒரு கருப்பொருளோடு கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நித்திரை கதைகள் என்ற ஒரு புத்தகத்தை, கதை புத்தகத்தை வந்து வெளியீட்டு செய்யறதுக்கான ஒரு அறிவிப்பு செய்தார்கள். இப்போ அதனுடைய முடிவு சிறப்பாக நிறைவு பெற்று வருது. அதை வெளிப்படுத்துவதற்கும் இயக்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத விவரங்களை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கும், யார் யாரெல்லாம் அந்த காணொலியை பார்க்குறீங்களோ, நீங்கள் முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர்களா அல்லது நீங்கள் மாணவர்கள் தான், உங்களுக்கு வந்து 18 வயசுக்கு மேல உள்ள மாணவர்கள், ஏன்னா கீழே உள்ளவர்களுக்கு நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க, இன்னும் படித்து வேலை செய்யக்கூடிய முன்னாள் மாணவர்கள் எல்லாருமே இந்த இவங்களுடைய திட்டத்துல பங்கெடுத்து இந்த இயக்கத்துக்கும் அதே நேரத்துல வளர்ந்து வரக்கூடிய அடுத்த தலைமுறையான தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்துறதுக்காகத்தான் இந்த பத்திரிகையாளர் கூட்டத்தை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். வாசிப்பை நேசிப்போம்ங்கிற கருப்பொருளோடு இப்ப இந்த நிகழ்ச்சியை பற்றி முழு விவரங்களை
இந்த கருப்பொருளின் கீழே வந்துட்டு நித்திரை கதைகள் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அறிமுகப்படுத்தின திட்டம் வந்து நாம் ஆலோசித்து பார்க்கும்போது இது வந்து ஒரு அருமையான ஒரு திட்டமாக இருந்தது. அந்த புத்தகத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவ்வளோ ஒரு அழகான வடிவமைப்போட பிள்ளைகளுக்கு படிக்க தூண்டக்கூடிய அந்த மாதிரியான வடிவமைப்பு, அந்த மாதிரியான வண்ணங்கள், கதைகளின் அமைப்பும் வந்து அந்த மாதிரியான ரொம்ப அற்புதமான திட்டமாக இது இருந்தது. அதனால்தான் இந்த மாதிரியான திட்டத்துக்கும் நாம் ஆதரவு தெரிவிக்கின்றோம். நம்ம பர்த்தாமா என்பது வந்து திட்டங்களை மட்டும் எடுத்து செய்வது மட்டும் இல்லை, சில நடவடிக்கைகளுக்கும் நாம் ஆதரவு அளித்தும் வருகின்றோம். அந்த வகையில் நீங்க பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே கூட நீங்க பார்த்திருக்கலாம், சில பேர் பார்த்திருக்கலாம். இருந்தாலும் பார்க்காதவர்களுக்கு இதை நீங்க பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான பிள்ளைகளை கவரக்கூடிய ஒரு அமைப்பின் முறையாக, வண்ணங்களின் கோர்வையாக இந்த கதை புத்தகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த கதை புத்தகங்களின் வாயிலாக நாம் பிள்ளைகளுக்கு மீண்டும் படிக்கும் ஒரு கலாச்சாரத்தை தூண்டி விடுகின்றோம். ஏன்னா இன்னைக்கு படிக்கிறதுன்றதே வந்து குறைந்து விட்டது. புத்தகங்கள் படிக்கிறதுன்றது குறைந்து விட்டது. புத்தகங்கள் படிப்பது எவ்வளவு அவசியம் என்பது உங்கள பல பேருக்கு தெரியும். தெரிஞ்சும் இன்றைய சூழ்நிலையில் எல்லாம் வந்து இந்த படிக்கிறது அப்படின்றது ஒரு அப்படியே விடுபட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த நிலையிலிருந்து மாற்றி அமைக்கணும்னு சொன்னா எங்க மாற்றி அமைக்கணும்? பெரியவங்க கிட்ட மாற்றி அமைக்கிறத விட பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான புத்தகங்களை நாம் கொடுத்து அன்றாடம் வாசிக்க சொல்லி அவர்களை உறங்குவதற்கு முன்பாக அதை செய்தோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் நிச்சயமாக ஒரு நாள் சிறந்த வாசிப்பாளர்களாக, புத்தகங்களை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக வருவார்கள். இது நம்மளோட எண்ணம். இது நிச்சயமா நடக்கும். அந்த ரீதியில வந்துட்டு முன்னாள் மாணவர் சங்கங்கள் மட்டும் இல்லை, தமிழ் பள்ளிகளில் படித்த முன்னாள் மாணவர்கள் யாராக இருந்தாலும், இது போன்ற எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் நீங்களும் முன் வந்து இந்த திட்டங்களுக்கு நிச்சயமாக ஆதரவு தந்தீர்கள் என்று சொன்னால், இதனை இப்போ இந்த புத்தகங்கள்லாம் இருக்கு, இந்த புத்தகங்கள்லாம் நீங்களும் வந்து வாங்கி உங்கள் பள்ளிகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அல்லது உங்கள் இடத்துல வந்து பள்ளிகளே இல்லை, நீங்க வந்து முன்பு அந்த இடத்துல படிச்சிருப்பீங்க, இன்றைக்கு வளர்ச்சியின் காரணமா அந்த இடத்துல பள்ளியே இல்லாம கூட போயிருக்கோம். பிரச்சனையே இல்லை. பக்கத்துல வந்து எத்தனையோ பள்ளிகள் இருக்கு, எல்லாம் நம்ம பிள்ளைங்க.
ஆக அந்த ரீதியில் வந்துட்டு உங்களால் என்ன செய்ய முடியுமோ, உங்களால் பெரிய பெரிய அளவில் தான் வாங்கி கொடுக்கணுன்றதெல்லாம் அவசியமே இல்லை. சிறு துளியும் பெரு வெள்ளமாகும். ஆக அந்த ரீதியில் எதெல்லாம் நீங்கள் உங்களால் செய்ய முடியுமோ அந்த ரீதியில் நீங்கள் செய்து மாணவர்களுக்கு கொடுத்தீர்கள் என்றால், இந்த திட்டம் மட்டுமல்ல, எந்த திட்டமாக இருந்தாலும் மாணவர்களை சென்று அடையும் போது இந்த தமிழ் பள்ளி என்பது ஒரு சிறப்பான ஒரு அடைவு நிலையை மாணவர்கள் அந்த அடைவு நிலையை எட்டுவதற்கு நீங்களும் ஒரு தூண்டுகோலாக இருப்பீர்கள் என்று கூறிக்கொண்டு, என் பேர் குமரன் மாரிமுத்து. நான் பெர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவர். அதே வேளையில் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் தேசிய பேரவையின் தேசிய துணைத் தலைவராகவும் இருக்கின்றேன். இந்த தேசிய பேரவை என்பது எப்படி எழுந்தது என்று பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தமிழ் பள்ளியிலேயும் அமைக்கப்படக்கூடிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்கள், அதாவது சங்க பதிவகம் ROS என்ற சங்க பதிவகத்தில் பதிவு செய்யப்பட்ட, முறையாக பதிவு செய்யப்பட்ட அனைத்து சங்கங்களும் தேசிய அளவில் ஒரு குடையின் கீழ் செயல்படுவதுதான் இந்த தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்க தேசிய பேரவை அல்லது பர்தாமா என்று சுருக்கமாக நாம் அழைக்கின்றோம். இந்த தேசிய பேரவையின் வழியாக, அதாவது தொடங்கப்பட்டது வந்து 22 அக்டோபர் 2009. ஸோ அப்போ தொடங்கப்பட்ட இந்த இயக்கமானது ஒவ்வொரு தமிழ் பள்ளிகளையும் முன்னாள் மாணவர் சங்கங்களை அமைப்பதற்கு ஊக்குவிப்பதற்கான அடிப்படை வேலையை செய்து வருகின்றது. அதற்கான வழிகாட்டிகளை நாம் ஏற்படுத்தி கொடுத்து வருகின்றோம். அதே வேளையில் முன்னாள் மாணவர் சங்கங்களை அமைத்த பிறகு அவர்களுக்கான தொடக்க நிலை உதவிகள் அல்லது வழிகாட்டல்கள் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முன்னாள் மாணவர்கள் என்பது வந்து ஒரு பெரிய விருட்சம். ஒவ்வொருத்தருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது கருவறையாக கருதப்படுவது தொடக்க நிலை பள்ளி. ஏன்னா அங்கதான் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஒரு சூழ்நிலையில இருந்து இன்னொரு குடும்பமாகவே அந்த தொடக்க நிலை பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றது. ஏன்னா அங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் நம்மை வேறு ஒரு உலகத்திற்கு நம்மை தயார்படுத்தி நம்மை வளர்த்து விடுகின்றனர். அந்த ஒரு அருமையான ஒரு இடம் தொடக்கநிலை பள்ளிகள். இந்த தொடக்கநிலை பள்ளிகளில் படித்துட்டு வந்துட்ட பிறகு இடைநிலை பள்ளிக்கெல்லாம் போவோம். இருந்தாலும் நம்ம வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு ஈடுபாடு அல்லது அந்த பாச உணர்வுகள்ன்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடக்க நிலை பள்ளியில தான் இருக்கும். அது குறிப்பாக தமிழ் பள்ளியில படித்த மாணவர்கள் அந்த அந்த பாச உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், நேச உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த உணர்வுகளை நாம் ஒருங்கிணைத்து இந்த தமிழ் பள்ளிகளுக்கு நாம் என்ன செய்ய முடியும், இன்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு நோக்கத்தில்தான் நாம் இந்த முன்னாள் மாணவர் சங்கங்களை அமைப்பதற்கு நாம் ஊக்குவித்து வருகின்றோம். முன்னாள் மாணவர் சங்கங்கள் அமைக்காமல் எதுவும் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா செய்கிறாங்க. அங்கங்கே வந்துட்டு அவங்கவுங்க அதாவது பேட்ச்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆண்டுகள் தோறும் படித்த மாணவர்கள் அவ்வப்போது சென்று ஏதாவது செய்து வருகின்றார்கள். ஆனால் ஒரு தொடர்ந்து நிலையான திட்டமிட்டு நிகழ்ச்சிகளை செய்வதற்கெல்லாம் வந்துட்டு முன்னாள் மாணவர் சங்கமாக அமைக்கப்பட்டால் அது இன்னும் சிறப்பாக இருக்கும். பிறகு அங்கு வசூலிக்கப்படக்கூடிய நிதிகள்லாம் முறையாக நிர்வகிக்கப்படும், எந்த ஒரு சிக்கலும் இருக்காது என்பதற்காக தான் நாம் முன்னாள் மாணவர் சங்கங்களை அமைப்பதற்கு ஊக்குவித்து வருகின்றோம். அப்படி முன்னாள் மாணவர் சங்கங்கள்லாம் அமைக்கப்படுவதனால் அல்லது அமைக்கப்பட்ட சங்கங்கள்லாம் தேசியத்தோடு இணைவதற்கு என்ன அவசியம் அப்படின்லாம் சில கேள்விகள்லாம் இருக்கும். என்றைக்கும் வந்து தனி மரம் தோப்பாகாது. அப்படி இருக்கும்போது தேசியத்தோடு அவங்க வந்து இணைந்தால் மட்டும்தான் ஒரு பலம் இருக்கும். அப்படி பலம் இருக்கிற பட்சத்தில் தமிழ் பள்ளிகளுக்கான தேசிய நிலையில் ஏதாவது சிக்கல்கள் வந்தால் அந்த சிக்கல்களுக்கு குரல் கொடுப்பதற்கு இந்த முன்னாள் மாணவர் சங்க தேசிய பேரவைக்கு ஒரு பலம் அந்தந்த பள்ளிகளில் உருவாக்கப்படுகின்ற இந்த முன்னாள் மாணவர் சங்கங்கள்.